என் பேர் ரேவதி. நான் சென்னை பூந்தமல்லியிலேருந்து வந்திருக்கேன். சம்பத் சுப்ரமணிய சாரோட வீடியோவை வந்து நான் தொடர்ச்சியாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அவரோட கோயிலோட வழிபாடும் சரி, வாஸ்து வரை வழிபாடு எல்லாமே நான் வந்துட்டு பார்த்துட்ருக்கேன். அது இது முதல்ல வந்துட்டு அவளோட கடன் தொல்லை தீர்ப்பது எப்படி, அது எல்லாமே நான் முதல்ல ஃபாலோ பண்ணி பண்ணேன். நான் இப்போ எனக்கு கொஞ்சம் மாற்றம் தெரியுது அதிலேருந்து. இப்போ அது மூலயமா நான் வாஸ்துவோட வீடியோ பார்த்தேன். அதில் வந்துட்டு வாஸ்து கிளாஸ் எடுக்க போகிறதா சொல்லியிருந்தார். அதை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த கிளாஸில் சேர்ந்தேன். மொதல் நாளே எனக்கு நிறைய கொஸ்டின்ஸ் நிறைய வந்துச்சு. வந்தோடனே எனக்கு என்னென்னா, அதுலேயே எங்கள் வீட்டோட வாஸ்து வந்துட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் சொன்ன ஒரு ஒரு பதில்லையும் சரி, மற்றவங்க எழுப்பின கேள்விலையும் சரி, எங்கள் வீட்டோட வாஸ்துவை நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அது மூலயமா நான் வந்துட்டு என்னோட வீ வீட்டோட வாஸ்துவை நானே சரி பண்ணிப்பேன். இது என்னோட வீட்டுக்கு நான் வாஸ்து முதல்ல வெளியே பார்க்கும்போது அதிகமாக அந்த ஃபீஸை கேட்பாங்க அப்படின்ட்டு நான் போகாமையே இருந்துட்டேன். நான் என்னோட வீடு வாஸ்து வந்து சரியில்லை. சரி, இந்த வீடியோ பார்த்தேன் நான். சார் வந்துட்டு சொன்னதுலேயும் வீடியோலையும் ஃபாலோ பண்ணிட்டு இங்கே வந்து இவரோட தகவல் தெரிஞ்சதுக்கப்புறமா என்னோட வீடு வாஸ்து நானே சரி பண்ணிக்கிட்டேன். அதுலேயே எனக்கு நிறைய விஷயம் எனக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனால் சம்பத் சுப்ரமணியம் சார் வந்துட்டு ரெ ஒரே நாள்லேயே என்னோட மன தெளிவை எனக்கு தெளிவுபடுத்திட்டாரு. இந்த வாஸ்து கிளாஸ் எனக்கு ரொம்ப நன்மையாக இருந்தது.